இப்படி வச்சு எடுக்கலாமா? இங்கே இங்கே மூஞ்சி சரியாக தெரியல.
ஆ
ஆ நல்லா தான் இருக்குது. பாவடையை ஒதுக்கி வச்சிடலாம். தெரியாது தெரியுது. வா வா வா, போதும், தெரியுது. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேசரி, கேசடியா கேசரியா
கேசரி.
கேசரி, ஆனால் கேசரின்னு தான் நம்ம சொல்கிறது.
ஆமாம்
நம்ம பேச்சு வழக்கில் கேசடிங்கிறது. இந்த கேசரி வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட போகிறோம், நானும் அப்பாவும். அதான் இன்றைக்கி வந்து எந்த வேலையும் இல்லை அப்பாவுக்கு.
ஆமாம், படுத்தே கிடந்தேன்.
இல்லை அது மே கொல்லைக்காட்டில் எந்த வேலையும் இல்லை. ஸோ எனக்கும் திங்கணும் போல் இருந்தது. இந்த கேசடினா உடனே செஞ்சிடலாம்ல.
ஆமாம், அதுனா லேட்டா
சுடு த சுடு தண்ணி சுடு தண்ணியை கொதிக்க வச்சு டக்குன்னு சாப்பிட்றலாம். அதுக்காக தான் கேசரி செய்யலாம்ப்பான்னு அப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
டக்குன்னு சாப்பிட்டுடணும். அது நல்லதா கெட்டதா ஏதோ பீ இருக்கணும் முன்னால் தின்னணும். உனக்கு
அதெல்லாம் சொல்லக்கூடாது, நல்லா டீசெண்டாக பேசுங்க. அது கேசரி வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட போகிறோம். என்ன சொல்கிறது,
ரவா வேணும், சீனி வேணும், ரவா பவுட்ரு வேணும்.
ரவா வேணும், சீனி, நெய், நெய் வேணும், நெய்
அது ரவா இது கேஸ் என்ன டக்குன்னு கண்ட முடியாது. அதுக்கு நாலஞ்சு சாமான்லாம் வேணும்.
அதான் நெய்யெலாம் வேணும்.
ஆ நெய் வேணும், சர்க்கரை.
அடுத்து ஏலக்காய், இதெல்லாம் நாங்கள் போய் பக்கத்து ஊரில், பக்கத்து எசனை போமா
எசனில் தான் வாங்கினோம். அப்புறம் எங்கே உங்க இது வாங்க ஏழா வச்சு போகிறேங்கிறியா?
சரி
ஆ
யாராச்சும் போயிட்டு வரத்துலேயே நம்ம இங்கே சோறு சாப்பிட்றலாம்.
ஆ
அது இதெல்லாம் வாங்கிறது பக்கத்தூரில் ஒரு கிராமத்துக்கு போயிட்டு.
வாங்கிட்டு வந்து பிள்ளைக்கு கிண்டி கிண்டி கொடுக்கணும்.
சரிங்க மக்களே, இதெல்லாம் நாங்கள் செஞ்சு சாப்பிட்ற வீடியோவை தான் இன்றைக்கி உங்களுக்கு வரப்போகுது. கேசரி செய்ய போகிறோம்.
ஆமாம்.
நீ சட்டையை மாற்றிட்டு வா, நான் கொஞ்சம் அப்படியே தலைக்கு எண்ணெய்லாம் தடவிட்டு வரேன்.
ஆ நீ நல்லா பவுடர் கூட அடிச்சிட்டு வா.
சரிங்க மக்களே, போயிட்டு வரோம்.
அப்படியே சேவிங் பண்ணிட்டு வந்துடலாமா?
சேவிங்கெல்லாம் இப்பயே பண்ண கூடாது, தாடி வளர்க்கணும்னா.
சரி சரி, அது வளர்க்கறது நல்லது தான். சிண்டை பிடிச்சிக்கிட்டு கிடக்குறேன். இதுனா கீழே தாடி பிடிச்சி ரெண்டு ஆட்டை எடுத்துகிட்டு போயிடும்.
சரி போய் சட்டையை மாற்றி நான் மூஞ்சி கழுவிட்டு எண்ணெய் தடவிட்டு வரேன். எண்ணெய் தடவிட்டு வரேன், அப்படியே போகலாம், போய் வாங்கிட்டு வரலாம். என்னப்பா? ஓகே மக்களே, கிளம்பிட்டோம். தலைக்கு எண்ணெய்லாம் தடவிட்டு அப்பா பார்த்தீங்கன்னா சட்டை மாற்றிட்டாரு. சும்மா பக்கத்தில் ஒரு கிலோமீட்ரு தான், போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறோம்.
நல்லா சாத்தி நல்லா சாத்திட்டு வா. விட்டு அந்த ஆள்கிட்ட இடம் வச்சிருக்காரு, கடை வைக்கல, சும்மா இருக்காரு, சம்பாதிச்சு கொடு. ரவா கொடு ஒரு கிலோ.
ரவா ஒரு கிலோ. வேறு
கேசரிக்கு தேவையான பொருள்கள் அனைத்தும்
ஆ சீனி ஒரு கிலோ.
சீனி ரெண்டு கிலோ
ஆ இதே மாதிரி எழுத விட ஜாமான் சொல்லாத வந்துங்க.
ஜீனி
தேக்கத்தை மட்டும் கொடுன்னா ரெண்டு கிலோ
போட்டாச்சு.
போட்டாச்சா?
ரவா ரெண்டுமே போட்டாச்சு.
ஜீனி ஒரு கிலோ,
வேறு ஏலக்காய் எவ்வளோக்கு?
முந்திரி திராட்சை ஆ அஞ்சு அஞ்சு ரூபா.
பத்து பத்து ரூபாய்க்கு எத்தனை?
ஒன்று பத்து ரூபாயா?
ஒன்று பத்து ரூபா.
ஒன்று போதும்.
ஒன்று போதுமா? வேற
இந்த பவுடர் இருக்கும்ல, அது
என்ன கலர் பவுட்ரு? நிர்மலா பவுட்ரா,
கேசரி
கேசரி பவுட்ரு.
மூஞ்சி வெட்டிற பவுட்ரா?
உள்ளே வந்தனாக்க இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், கேசரி பவுடராங்கன்னா மூஞ்சி அடிக்கிற பவுடர்.
என்ன சொல்லியிருக்கீங்க? என்ன கலரு?
சிவப்பு
சிவப்பு கலர். வேறங்க
அடுத்து ப்ரோ இது வந்து நெய் டப்பா சின்னதாக இருந்தால் கொடுத்துருங்க,
நெய் ஐம்பது வேணும், போதுமா?
போதும். இன்னைக்கு வைக்கிறதுக்கு போதும்.
வேற இன்னும் ஒரு கிலோ ரவாக்கு ஐம்பது நெய் போதாது?
ஒரு கிலோலாம் போட மாட்டான், அரை கிலோ தான் போடுவான்.
ரவா அறுபது, சீனி நாற்பத்தி நாலு, பவுட்ரு அறுபது, நெய் நாற்பத்தெட்டு, என்னாச்சும் போட்டேனா இதில் ஒரு பதிமூணு, பழசு ஒரு நூற்றி இருபது, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐயா.
என்னாச்சு? என்ன ரொம்ப நாளா ஆளாகணும்.
போதும். பிஸ்கெட்டு பத்து ரூபா.
என்ன பிஸ்கட்டுங்க?
அது என்ன பிஸ்கெட் ஜாமான்?
டீ லேண்ட் சாப்பிட்ற பிஸ்கட்டுங்க.
இல்லை இல்லை இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தம்பிக்கு சின்னது.
நீ சக்கனா ரெண்டு மூணு நாள் டூரா?
ஆ, அது முடிஞ்சிச்சு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லைங்க
அப்போ விடுங்க பார்த்து.
எதோ வேறு ஒன்று கொடு.
இது. அது இல்லைன்னா இதை கொடுங்க, பிரிட்டானியா பிஸ்கட்டு குழந்தைங்க சார்.
வாங்கியாச்சு, ஊருக்கு போக போகிறோம் ரிட்டனு. தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னப்பா இனிமேல் செய்யறது தான், செஞ்சு கொடுத்தா நான் சாப்பிட்ருவேன் நல்லா.
ஆ செஞ்சு கொடுக்கணும். நல்லா ருசியாக இருந்ததுன்னா நாக்கில் போட்டு நாக்கு லக்குன்னு முழுங்குவேன். விறகு அடுப்பு தான் பண்ண கேஸ் அப்போ தைக்குது.
அப்பா வந்து குச்சி எடுக்க போகிறாரு அடுப்பு பற்ற வைக்க.
நின்று நான் எடுத்து வரேன்.
இங்கே எடுத்தா என்னப்பா, அங்கே இருக்கிற குச்சியோட
சரி. ஆமாம், அதுக்கு போய் அதான் பெருசாக எடுத்துக்கிறான்.
இதுவே போதுங்கிறியா?
இது போதும். இதில் தான் எவ்வளோ சமைக்கலாமா?
விறகு எடுத்தாச்சு. தேவையான முதல் பொருளே வந்து பார்த்திங்கன்னா குச்சி. குச்சி எடுத்தாச்சு. அடுத்தது அடுப்பை பற்ற வை ஃபஸ்ட்டு.
அடுத்த அடுப்பை பற்ற வைக்கணும்.
எனி ஹெல்ப், ஏதாவது உதவி வேணுமா?
ஒரு உதவி வேண்டியதில்லை, நீ செவனி இருந்தாலும் போதும்.
அப்பா கேசரி செஞ்சு யாரும் பார்த்தது இல்லைல்ல, பார்ப்பீங்க இன்னைக்கு.
ம் ரைட்டு.
கிண்ணி எடுத்துட்டு வரணுமா?
ஆ சரி வேண்டாம்.
பாத்திரம் தான் இதில் தான்
எங்கள் அம்மா கண்டு கேட்டேன்.
கரண்டி எடுத்துகிட்டு வரட்டா?
ஆ போய் கண்டி எடுத்தா
நீ இதை வச்சிரு, நான் போய் கரண்டி எடுத்துகிட்டு வரேன். கரண்டி எடுக்காமல் போயிட்டோம். அம்மா கரண்டி கரண்டி வாங்கியாச்சு. தப்பா கரண்டி
விடு. எங்கே ரவை போயிட்டு எடு.
இந்த
வறுக்கம்னா கருவல்ல, ஒரு ஆட்டு ஆட்டு வேண்டியதான்.
அந்தானை வந்து இந்த அடுப்பு வேஸ்ட்டாக தானே இருக்கு, அதில் வச்சு நெய்யை உருக வச்சு இந்த பாதாம் அதெல்லாம் கொட்டி வாட்டணும்.
ம்
ரவா வந்து பார்த்திங்கன்னா வாட்டியாச்சு, ஹீட்டாக இருக்குது நல்லா.
ஓ ரொம்ப அப்புறம் பாயசம் மாதிரி வச்சிடக்கூடாது.
ரொம்ப அதிகம் தண்ணி ஊற்ற கூடாதுப்பா. கொதித்த நீரில் அப்பா வந்து கலர் பொடி போட போகிறார்.
கலர் படியே போடுறோம் பாஸ், லைட்டாக தான் போடணும்.
மஞ்சள் கலர் வாங்கியிருக்கலாமோ?
ஏன் இதுதான் நல்லாயிருக்கும்.
போதுமா கலரு?
பத்தாது பார்க்க தான்.
போதும்ப்பா, ரொம்ப கொட்டி போடாதப்பா.
இல்லை இல்லை தெரியுமில்ல.
ஆ போதும் போதும். கலர் வந்துடுச்சு. அப்படியே இன்றைக்கி மேகமூட்டத்தை காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கி மழை வர்றது உறுதிங்க.
மழை இன்னைக்கு வர்றதில்லை, இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடும் வா.
மழை வரத்துக்குள்ளே நம்ம வேலையை முடிச்சிடணும். வறுத்த ரவா ரவா கொட்டலாமா?
ம்
இந்த அப்படின்னா இரு வீடியோவில் காட்டுறேன். கீழே கொட்டுது பாரு.
ஏலக்காய் இல்லைப்பா.
ஏலக்காய்லாம் நான் நசுக்கி போட்டுருக்கு பாரு. அதான் ஏலக்காய். பண்ண ஏலக்காய் இல்லையா? அது என்னக்கா?
ஆ ஏலக்காய் இருக்குது இருக்குது. ஆஹா, ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிண்டிருப்பா, நெய்யெல்லாம் மேலேயே இருக்கு.
அதெல்லாம் இழுத்துக்கணும். ஆ பாரு, ரெடி ஆகிடுச்சு.
அந்
இறக்கணும், இறக்க போகிறேன்.
வேலை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. இனிமேல் இறக்கி வைக்கிறது தான்.
முடிஞ்சிச்சு, இறக்கிட்டு வரேன்.
இன்றைக்கி வந்து நல்ல மழை இருக்குது எங்கள் ஊரில்.
ம் சேரை போட போகிறேன் சாப்பிட்றதுக்கு.
சேர்லாம் போட்டார் அப்பா, சாப்பிட போகிறோம்.
அப்போ பையனை என்னையும் கீழே வந்து சாப்பிட விட மாட்டேன், சேரில் தான் உட்கார வைப்பேன்.
என்ன
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கணும். ரைட், தேவட்டிடும். போதும், போதுமா?
ஆ நல்லா இருக்கா?
டேஸ்ட்டாக இருக்குடா.
டேஸ்ட்டாக இருக்கா?
ம் தரமாக தான்.
எங்கள் காட்டு
நீ வாயில் வச்சு பாரு, பூராத்தையும் காலி பண்ணி விடுவ. பாரு, சூப்பராக இருக்கு.
முன்னாடி வந்து சரியான மேகம், அப்படியே நல்லா கற்களாக இருக்குது, காற்று வேற அடிக்குது, மழை, அதாவது மழை இறங்க போகுது.
நீ சாப்பிடக்குள்ளே வந்துடும்.
அந்த டைமில் சூடாக இப்படி ஒரு கேசரி சாப்பிட போகிறோம். எப்பா அப்படியே ஒரு ஸ்பூன் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ சூடு வேணுமா?
ஸ்பூன் இருந்ததுன்னா அதை சாப்பிட்டுட்டே இருக்கிறது நல்லாயிருக்கும்.
ஆமாம், கையால் சாப்பிட மாட்டல, வெள்ளைக்காரன் குடும்பம்ல நீ. பூனு
சொல்கிறேன். ஆனால் எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
என் கையால் எடுத்து சாப்பிட்டா அருமையாக இருக்குது.
நீ செஞ்சிருக்க அப்படிங்கிறனால அருமையாக இருக்கும்ப.
நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
நான் சாப்பிட்டு சொல்கிறேன். நல்லா தானே இருக்குது? சூப்பராக இருக்க, இனிப்பாக இருக்குது நல்லா.
ம் கேசரி வந்து இனிப்பு இல்லாமல் நான் கசமா
என்ன ஒரு கொரோனா லைட்டாக இன்னும் தண்ணி மாதிரி வச்சுருக்கணும்.
வலிச்சு நக்கிறதா? கேசரி இப்படி தாண்டா இருக்கணும்.
அப்படி இல்லை, இதுவே ஓரளவுக்கு லூஸாக தான் இருக்குது. இன்னும் லைட்டு லூஸாக இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் நேரம் லேட்டாக பாருன்னு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, இது டைட் ஆகிடும்.
டைட் ஆகக்கூடாது.
ஆ
கேசரின்னா கொஞ்சம் அப்படியே நல்லா வாயில் போட்டால் கரையணும்.
ஓஹோ, இது எதுக்கு
மற்றபடி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக அப்பா செஞ்சுருக்காரு.
அருமையாக
மழை வர மாதிரி இருக்குது. நாங்கள் மாட்டை வேறு போய் உள்ளே பிடிச்சி கட்டணும். மழை வந்துடுச்சுன்னா ரொம்ப ரிஸ்க்கு.
வந்துடுச்சு. வந்துருச்சுன்னா வந்துருச்சுன்னா இந்த வந்துடுச்சு.
ஏப்பா இந்த கேசடி எல்லாம் டெய்லி ரெண்டு வேளை சாப்பிட்டோன்னு வச்சுக்க, சூப்பராக இருக்கும்.
ஆ
இனி
சூப்பராக இருக்கும். சொத்த பல்லுக்கு ரெண்டு வேலையா மூணு வேலையை கூட சாப்பிட கொஞ்ச நாளில் பல்லு பூரா கலண்டு போகும்.
சொத்த புல் இருந்தால் ரொம்ப டஃப்பு தான், சாப்பிடக்கூடாது. ரொம்ப
கேசரி இல்லை இனிப்பாக இல்லாமல் சாப்பிடக்கூடாது.
அப்படியே சாப்பிட்டாலும் வாய் கொப்பளிச்சணும்.
ஆமாம், வாயை கொப்பிச்சுட்டா சரியாக போண்டா.
சரிங்க மக்களே, எங்களோட கேசரி வந்து வேறு லெவலில் இருக்குது. சாப்பிட்டுட்டோம். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, அதனால தான் நாங்கள் வந்து சாப்பிட்டதை இதோட நிறுத்த போகிறோம். என்னப்பா சாப்பிட்ருவோம், வீடியோவை தான் நிறுத்த போகிறோம்.
சாப்பிடு.
ம் மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பார்க்கலாம்.
இனிமே வந்து சமையல் வீடியோவில் அதை போய் செய்ய செய்யலாம் சொல்லப்படாதுன்ட்டு.
யா,
சமைச்சு கொடுத்தது போதும் உனக்கு. நீ வேலைக்கு போய் சம்பளத்தை விடு, நான் சமைச்சு போடுறேன் உனக்கு.
அது ஒரு நாள் கொடுக்குறேன்.
ம்,
சரி, மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.